வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர் சார்பாக உங்களோடு சிறுகதையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இன்னைக்கு நான் பார்க்க வேண்டிய சிறுகதை என்னன்னா, கி. ராஜநாராயணன் எழுதின காய்ச்ச மரம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கீராவை பத்தி எல்லாருக்குமே தெரியும். கரிசல் இயக்கத்து தந்தை. இந்த அவருடைய கதைகள் எல்லாமே அந்த கரிசல் மண்ணோட வாசம் அப்படியே வீசும். இந்த கதையிலும் மறக்காம வீசியிருக்குங்க அந்த கதையில. இந்த கதை என்னன்னா, ரெண்டு முதுமையான ஒருத்தரை பத்தி சொல்ல வேண்டிய கதை தான். இந்த கதை நாளைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் கண்டிப்பா வந்து நடக்கலாம், இனிமேல் நடக்காமலும் போகலாம், அது நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காரு இந்த ஆசிரியர். அதாவது ஒரு நாயக்கர் அப்படிங்கிற ஒரு தாத்தா இருக்காரு. அவருக்கு பேச்சியம்மாள் அப்படிங்கிற ஒரு மனைவி இருக்காங்க. இவங்களுக்கு வந்து 4 மகன்கள், 4 மகள்கள் இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப பெரிய இடம். எல்லாத்தையும் வந்து மனதார கட்டி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. தோட்டம் துறவுன்னு சொல்லி ஏகப்பட்ட சொத்து இருக்கு இவங்களுக்கு. அப்போ வந்து பசங்களுக்கு ஆசை, சரி சொத்தை பிரிச்சு தந்துடலாம்ல, கல்யாணம்லாம் எல்லாத்தையும் கொடுத்து பேரை பத்திக்கெல்லாம் பெத்தாச்சு, இனி சொத்தை பிரிச்சு தந்துடலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதை டேரக்டா அப்பாட்ட போய் கேட்க முடியாதுல்ல. அதனால என்ன பண்ணாங்கன்னா அப்படியே சொல்லி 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 அது கடைசியில் அப்பாவுக்கு அதுக்கே வந்துடுது. அப்ப அப்பாவும் 4 மகன்களை கூப்பிட்டு, என்னப்பா சொத்தை பிரிச்சிடலாமா, எங்க கிளம்பு முடிய போகுது, சொத்தை பிரிச்சுட்டா வந்து யாருக்கும் பஞ்சம் இல்லாம போயிரும்ல அப்படின்னு கேட்கறாங்க. சரி, உங்க விருப்பம்னா உங்க விருப்பு, நீங்க என்ன ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல நெய்யுமா வச்சு பார்க்க போறீங்க, எல்லா மகன்களையும் மகள்களையும் ஒரே மாதிரி தானே பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, அப்போ வந்து ஊர்ல பெரியவரை கூட்டு வாங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா சொத்தை பிரிக்கும் போது எதுக்கு அவங்களாம் கேட்கும்போது, இல்லப்பா சொத்தை பிரிக்கும் போது அவங்களாம் இருக்கணும், அதுதான் முறை அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே அப்படி கந்தசாமி ஒருத்தரை கூட்டு வராங்க. இந்த கந்தசாமி ஊர்ல இருக்க வந்து சில விஷயங்கள்லாம், சில சட்ட சிக்கல்கள்லாம் தீர்த்து கூடியவங்க. அப்போ கந்தசாமி கூட்டி கழிச்சு சொத்தை பிரிக்கிறாங்க. 4 மகன்களுக்கும் தனித்தனியா பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு ஒரு துண்டு சீட்டுல எழுதி போட்டு போடுதாங்க. யார் யார் எந்த சீட்டு அடிக்கிறீங்களோ அவங்க அந்த சொத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அப்போ வந்து பெரிய அண்ணனுக்கு வந்து ஒரு, அதாவது பரம்பரை வீடு வந்து, பரம்பரை வீடை பார்த்தோமா சின்ன மகன்களுக்கெல்லாம் ஒரே சின்ன சின்ன சலுப்பாச்சு. சரி, அவன் மச்சக்காரன், அவனுக்கு கிடைச்சிட்டு போட்டு என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. சரி, ஆனா ரூல் என்னன்னா, அந்த எல்லா சொத்தையும் பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் தாத்தா பாட்டி அம்மா அப்பா வந்து தினமும் ஒவ்வொருத்தர் வீட்டை வச்சு பாத்துக்கணும் அப்படிங்கிறதான் ரூல். கடைசியில தாத்தா என்ன பண்ணாருன்னா, அவர் வீட்டுல இருந்து ஒரு பெரிய பெட்டியை தூக்கிட்டு வர்றாரு. இந்த பெட்டியில நிறைய வந்து நாணயங்கள் இருக்கு, வெள்ளி நாணயங்கள். அந்த காலத்துல 3 வெள்ளி நாணயங்கள் வச்சு ஒரு பவுன் தங்கம் வாங்கலாமா. அப்படி 2000 வெள்ளி நாணயங்கள் இருக்கு. மீதி இருக்க காசு இதுதான்ப்பா, இதையும் பிரிச்சு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப கந்தசாமியும் மனசுக்குள்ள முணுங்குறாரு, இந்த கிழவனுக்கு வேற வேலை இல்ல, எல்லாத்தையும் பசங்களுக்கே கொடுத்துருக்காரு, தனக்குன்னு ஏதாவது வச்சுக்க வேண்டாமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, பாசம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அப்போ வந்து ஒரு மாசம் எல்லா மகன்களும் அவங்க அம்மாவை வச்சு அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்த மாசம் ஒண்ணு ஒண்ணா கம்மியாச்சு. அதாவது 3 வேளை சோறு 2 வேளையாச்சு, 3 வேளை காப்பி 2 வேளையாச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் கம்மியாயிட்டே இருக்கு. அவங்களும் ரொம்ப ஒல்லியாயிட்டாங்க. ஊர் அப்படி இப்படி பேசிட்டே தான் இருக்கு, ஆனா கண்டுக்கல. மகள்களும் வந்து நீங்க வீட்டுக்கு வந்துருமா, எங்க வீட்டுக்கு வந்துருமான்னு கேக்குறாங்க. எப்படி மகள் வீட்டுல போய் இருக்க முடியும் அப்படிங்கிற ஏக்கத்துல, இல்ல பரவாயில்லம்மா நான் சந்தோஷமா இருக்கேன் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து மகள்கள் கொஞ்சம் காசும் கையில கொடுத்துட்டு போறாங்க, செலவுக்கு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த தாத்தா பாட்டிக்கு ஒரு யோசனை வருது.
நம்ம பேசாம ஊரை விட்டு போயிடுவோமா, வேற வழி இல்லை, இங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு நம்ம எங்கேயாவது பொழைச்சிக்குவோம், எப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறோம், அது எங்கேயாவது போய் சந்தோஷமா செத்துட்டு போவோம்னு சொல்லி தாத்தா பாட்டி நடு ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போயிருந்தாங்க. அப்ப மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காங்க. மதுரை ரயில்வே ஸ்டேஷன் நல்ல கூட்டம், எங்க போகணும் வேற தெரியல. தொடர் வண்டி, எல்லா தொடர் வண்டியும் கூட்டம் நிரம்பி வழியுது. ஸோ அப்ப என்ன பண்ண தெரியாம உட்கார்ந்துருக்கும் போது ஒரு சின்ன குழந்தை வந்து தாத்தா பாட்டிட்டு விளையாடிட்டு இருக்கு. சரி, அந்த குழந்தையோட கூடும்போது ராமேஸ்வரம் கூடுது, நாமளும் பேசாம ராமேஸ்வரமே போயிடலாமா அப்படிங்கிறது ராமேஸ்வரத்துக்கு போறாங்க. ராமேஸ்வரத்துல இவங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு என்ன பண்ண தெரியல, சரி இனிமேல் ராமேஸ்வரத்துல இருந்துரும், அங்க வந்து பிரசாதம் அது சாப்பிட்டு நம்ம காலத்தை ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இவங்க வீட்டுல இவங்க ஊர்ல இவங்களுடைய மகள்களும் பசங்களும் வந்து எல்லாரையும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மா அப்பாவை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. தேடினாலும் வேற வழி இல்லை, எங்கேயும் கிடைக்கல. ஒரு 4-5 வருஷம் ஓடிச்சு. ராமேஸ்வரத்துல அந்த கந்தசாமி இருக்கார்ல, அவர் வந்து சாமி தரிசனம் செய்யறதுக்காக போயிருக்காரு. அப்போ வந்து கோயில் வாசல்ல எல்லாருக்கும் பிச்சை போடலாம்னு சொல்லி ஒவ்வொரு நோட்டா எண்ணி போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்பதான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். இவங்க 2 பேரும் கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா கந்தசாமிக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்ன எப்படி வாழ்ந்த மனுஷன் இப்படி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சி. ஆனா இந்த ஆசிரியர் கடைசி இந்த கதையோட முடிவுல என்ன சொல்லிருக்காரு பாத்தீங்களா? அதாவது அவங்க அம்மா, அந்த அம்மா இருக்காங்களா, அந்த அம்மா வந்து கேக்குறாங்களாம், எங்க மகன்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களா, எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கந்தசாமிக்கு வந்து ரொம்ப கோவம் வருது இப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இந்த கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பசங்களுக்கு பாசத்துல என்னதான் கொடுத்தாலும் அதை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு சொத்த கண்ணோட தாய் தந்தையை விட்டுட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் சொல்லாம சொல்றாரு. இந்த சமூகம் அப்படிதான் நம்மளை வளர்க்குது. நாளைக்கு எனக்கும் அம்மா இருக்கு, அம்மா அப்பா இருக்கு, உங்களுக்கும் அம்மா அப்பா இருக்கு. இதெல்லாம் தாண்டி அவங்க அம்மா அப்பாவை கடைசி காலம் வரை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லியிருக்காரு இந்த ஆசிரியர். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.